dindugal மாவட்டம் பழனி வட்டம் கீரனூரில் கிஃபா ட்ரஸ்ட் இரண்டாம் ஆண்டின் துவக்க விழாவின் சார்பாக இலவச இரத்த பரிசோதனை முகாம் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது தற்போதைய தொடக்கமே. இந்த ஒரு வருட காலமாக பல நல்ல உதவிகளையும் கீரனூர் பொதுமக்களுக்கும் கீரனூர் வெகுஜனங்களுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
கீரனூர் அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு கீரனூர் பேரூராட்சி தலைவர் கருப்புசாமி, ஆய்வாளர் சிவகுமார் மற்றும் மருத்துவர் ரமேஷ்குமார், மேலும் அதிமுக, திமுக கட்சி பிரமுகர்களும் எஸ்டிபிஐ கட்சி, எஸ்டிடியு தொழிற்சங்க தலைவர் சாதிக் பாசா, அப்துல் ரஹீம், எம்பிபிஎஸ் பள்ளி செயலாளர் இனாயத்துல்லா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். கூடுதலாக Keeranur Farooq medical, Azhar medical, Sana medical, Welcare medical, Zamzam medical, Bilal medical, Tamil Nadu medical என்று இவர்களின் முன்னிலையில் இந்த சுகர் கேர் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், மாணவர்கள் என்று 200க்கும் மேற்பட்டோர்கள் பயனடைந்து வாழ்த்து தெரிவித்தனர்.